சாஸ்திரம் ஒரு விஷயத்தை செய்ய அப்படின்னு சொல்லி சொல்லுது அப்படின்னா அதை ஏன் செய்ய சொல்லுது புரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க அதை புரிஞ்சிக்காம என்ன பண்ணக்கூடாது செய்யக்கூடாது உதாரணத்துக்கு இப்ப சதுர்மாசம் வருதுமாசத்துல என்ன சொல்லுவாங்க கீரை சாப்பிடக்கூடாது மோ கயிர் சாப்பிடக்கூடாது பால் சாப்பிடக்கூடாது பருப்பு சாப்பிடக்கூடாது இது மட்டும் தான் சாப்பிடக்கூடாதுன்னு நம்ம சொல்லுவோம் பட் நீங்க விதத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்கு ஏகா இது சதுர்மாசம் நகை வெட்டக்கூடாது பல்லு விளக்கக்கூடாது முடி வெட்டக்கூடாது இல்லையா வெறும் காலம் நடக்கணும் கீழே படு தூங்கணும் அதுவும் ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் தான் தூங்கணும் நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் இருக்கு இதெல்லாம் ஏன் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம யோசிக்கணும் சிம்பிள் ரீசன் இந்த நாலு மாதம் வந்து மழைக்காலம் ஸோ மழை காலத்தில் வந்து அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா சன்னியாசிகள் வந்து நிறைய ட்ராவலிங்லேயே இருப்பாங்க ஸோ மழை காலத்தில் என்ன பண்ணக்கூடாது அவங்க டிராவல் பண்ணக்கூடாது டிராவல் பண்ணால் என்ன ஆகும் தேவையில்லாம உடம்பு கெட்டு போயிடும் உடம்பு கெட்டு போச்சா சன்னியாசிகள் யார் பார்த்துப்பாங்க அன்னைக்கு சன்னியாசிகள்லாம் இண்டிபென்டண்டா இருப்பாங்க யாரையும் சார்ந்து இருக்க மாட்டாங்க யாரும் கூட இருக்க மாட்டாங்க யாரும் அவங்களுக்கு சேவை பண்றதா இருக்க மாட்டாங்க அவங்க வேலையை அவங்களே பார்த்துப்பாங்க இல்லையா ஸோ அப்ப சன்னியாசிகளா இருக்கவங்களுக்கு அவங்க ஹெல்த்தை பார்த்துக்கணும் இல்லையா அதனால வேதம் என்ன பண்ணது சதுர் மாசத்து அன்னைக்கு எங்கேயும் டிராவல் பண்ணாதீங்க ஒரே இடத்துல இருங்க சாப்பிட்றதுல இருந்து ரெஸ்ட்ரிக்ஷன் ஏன் ஃபர்ஸ்ட் மழை காலம் வந்துச்சுன்னா கீரையில வந்து நிறைய பூச்சியெல்லாம் வர ஆரம்பிக்கும் அந்த கீரையை சாப்பிட்டா உடம்பு கெட்டு போயிடும் பொதுவாக கீரை சாப்பிட்றது நல்லது தான் ஆனால் மழை காலத்தில் என்ன ஆகும் நீங்கள் எப்போயே போய் கீரை வாங்கி பாருங்கள் நிறைய ஓட்டை ஓட்ட ஓட்டையாக இருக்கும் நல்லா புழு உள்ள பிடிச்சிருக்கும் ஸோ புழு ஓட்டை நம்ம என்ன பண்ணக்கூடாது சமைச்சு சாப்பிடக்கூடாது இல்லையா அதை பகவான் நைவேத்தியம் பண்ணிட்டு புழுவாக சாப்பிடக்கூடாது இல்லையா அதனால் என்ன பண்ணுது இது சாப்பிடாதீங்க ரொம்ப ஹெவியான ஃபுட்டை சாப்பிடாதீங்க ரொம்ப லைட்டான ஃபுட்டாக சாப்பிடுங்க சீக்கிரம் செரிமானத்துக்கான ஃபுட்டாக சாப்பிடுங்க இதுதான் ரீசன் ஸோ இங்கே ஃபுட்டு சாப்பிட்றது ரீசன் கிடையாது நான் வந்து சதுர்மாசம் ஃபாலோவ் பண்ணுறேன் நான் வந்து கீரையை விளக்கிட்டேன் கீழைய கீரையை வளக்கிறதே ரீசன் கிடையாது கீரை எதுக்காக விளக்குறோம் உடம்பு ஹெல்த்தாக இருக்கணும் உடம்பு ஏன் ஹெல்த்தாக இருக்கணும் தான் பகவானுக்கு சேவை பண்ண முடியும் ஸோ அந்த சேவை அப்படின்ற ஒரு ஸ்டேஜுக்கு வராமல் நான் கீரையை மட்டும் விளக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்ல சதுர் ஃபாலோ பண்ணுறது கிடையாது புரியுதா உங்களுக்கு நான் பிரசாதம் சாப்பிட்றது முக்கியமாக சாப்பிட்ட பிரசாதத்தை சக்தியை வச்சு நான் சேவை பண்றது முக்கியமா யோசிச்சு பாருணும் அந்த சக்தி இருக்குல்ல அந்த சக்தியை என்ன அந்த பண்ணாம நான் பிரசாதம் தான் சாப்பிடுறேன் நீ பிரசாதம் சாப்பிட்டா என்ன பிரசாதம் சாப்பிடலாம் என்ன அதனால ஒரு பிரயோஜனம் கிடையாது பகவானுக்கு இல்லையா அதனால உங்களுக்கு ஒன்றும் பலன் வர போறது கிடையாது நாம் சாப்பிட்ட சாப்பாடு அதனால வரக்கூடிய எனர்ஜி அந்த எனர்ஜியை வச்சு நான் கிருஷ்ணனுக்கு எப்படி யூஸ் பண்ணுறேன் இதுதான் ஞானம் இந்த ஞானம் வரல அப்படின்னா நம்ம சாப்பிடக்கூடிய பிரசாதத்தில் என்ன கிடையாது ஒவ்வொரு பொட்டன்சியும் கிடையாது சொல்லிட்டுக்கலாம் பிரசாதம் சாப்பிட்டா மோக்சம் போயிடலாம் பிரசாதமே உட்காந்து நாலு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு இருந்தால் போக மாட்டேன் இல்லையா டாய்லெட் தான் போயிட்டு போயிட்டு வரணும் இல்லையா ஸோ பிரசாதம் சாப்பிட்றது நோக்கம் என்ன அப்படின்னா அவனுடைய மைண்ட் பியூர் ஆகிட்டு பகவானுக்கு சேவை பண்ணும் ஸோ பிரசாதம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு மந்திரம் சொல்லுவோம் தெரியுமா பக்தனோட அப்புறம் ஒரு மந்திரம் சொல்லியிருக்க யாருக்கெல்லாம் தெரியும் அந்த மந்திரம் நிறைய பேருக்கு தெரியாது உங்களுக்கு தெரியும் ஷரீரா வித்யா ஜால் ஜடேன்றே தாகை கால் ஜீவ் லோபமாய் லோகமாதுமதி இந்த மந்திரத்தை சொல்றோம் நிறைய பேர் மந்திரத்தை கடகடன்னு சொல்லிடுவாங்க பொதுவா இந்த மந்திரத்தை சொல்லும் போது அதனுடைய மீனிங்கே புரிஞ்சுக்க மாட்டாங்க ஏன்னா பசி இல்லை பசி வரும்போது கடகடன்னு சொல்லிடுவாங்க ஆனா இந்த மந்திரம் மந்திரத்தை சொல்லும் போது நம்ம புரிஞ்சுக்கணும் இந்த மந்திரம் எப்படி நம்மள குத்தி பேசாரு அப்படின்னு சொல்லிட்டு பக்தனோட சொல்ல ஷரீரா அவித்யா ஜால் இந்த உடம்பு இருக்கே முழுக்க முழுக்க டாய்லெட்னால் ஆக்கப்பட்ட பேகு இல்லையா ஃபர்ஸ்டே சொல்லிட்டார் இந்த உடம்புல என்னதான் இருக்கு வெறும் நிறைய அசிங்கமான பொருட்கள் தான் இருக்கு வெளியில பார்த்தா அழகா இருக்கு உள்ள பார்த்தா ரத்தம் சீலு மாம்சம் மஜ்ஜை எலும்பு மலை ஜலம் இதான் இருக்கு இதெல்லாத்தையும் போட்டு பேக் பண்ணி என்ன பண்ணியிருக்காங்க நல்லா அழகா பேக் பண்ணி கட்டி வச்சிருக்காங்க ஸோ வெளியில பார்க்கறது ரொம்ப அழகா இருக்கு அந்த காலத்தில் பேசும் படம்னு அப்படின்னு வந்தது ஸோ அதெல்லாம் அப்படி பண்ணுவான் டாய்லெட்டை ரொம்ப அழகாக பேக் பண்ணி வச்சிருப்பான் வெளில பார்த்துட்டு தூக்கிட்டு போயிருவோம் இன்னொரு கிஃப்ட் இருக்குன்னு சொல்லிட்டு உள்ள போய் பார்த்தா தெரியும் என்ன இருக்கு இல்லையா போல் இந்த உடல் அப்படிங்கிறது வெறுமனே கழிவுகள் நிறைஞ்ச ஒரு பேக் தான் இந்த பேக் என்ன பண்ணக்கூடாது மறுபடியும் இன்னும் நிறைய கழிவை போட்டு நிரப்பாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்ற சரீர அவிருத்தால் ஜடேந்திரிய தாகைக்கால் அது மட்டும் இல்லாம வெறும் கழிவு பேக் மட்டும் கிடையாது சுத்தி நிறைய பாம்பெல்லாம் தொங்கிட்டு இருக்கு இல்லையா இங்க ரெண்டு பாம்பு இங்க ரெண்டு பாம்பு இங்க பாம்பு இங்க பாம்பு எல்லா பாம்பும் தொங்கிட்டு உடம்பு ஃபுல்லா ஒரு பாம்பு பக்கத்துல வந்தாவே பயந்து ஓடி போயிடும் எல்லா பாம்பும் அங்கிருந்து தொங்கிட்டு இருக்கான் ஸோ இந்த பாம்பு இத்தனை பாம்போட இந்த உடம்பை வச்சு வாழ்ந்துட்டு இருக்கியப்பா எப்படிதான் வாழ்றோம் தெரியல இல்லையா ஆத்மா பகவானோட வாழ வேண்டியது இப்ப எதோட வாழ்ந்துட்டு இருக்கு டாய்லெட் பேக்கோட பாம்போட வாழ்ந்துட்டு இருக்கு இதோட நிலைமை எப்படி போயிடுச்சு பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு என்ன தெரியுமா காரணம் இதுக்கெல்லாம் நாக்குதான் காரணம் சும்மா இருக்கிறே கண்டத சாப்பிடற கண்டத பேசுற இது நல்லா கஷ்டப்படுற அதனால என்ன பண்ணு முதல்ல கட்டுப்படுத்த தெரிஞ்சுக்கோ எப்படி கட்டுப்படுத்து பிரசாதத்தை சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு ராதா கிருஷ்ண குணகாவோ பிரசாத் என்ன பண்ணு கிருஷ்ணோட குணங்களை சொல்லி கொடு பிரசாத் சாப்பிட்டு நீ பாடு வேலைய போயிடு அப்படின்ட்டு சொல்ல இல்லையா கண்டிப்பா நான் வேலைக்கு போனோம் வேலைக்கு போறது எதுக்காக தான் இருக்கணும் மறுபடியும் கிருஷ்ணனுக்காக இருக்கணும் இல்லையா பகவானுக்கு சேவை பண்றதுக்காக இருக்கணும் இல்லையா நாம் என்ன காரியம் பண்றோம் அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது அந்த காரியம் யாருக்காக பண்றோம் அப்படிங்கறதுதான் முக்கியம் ஏன்னா கிருஷ்ணரே அர்ஜுனர்கிட்ட சண்டை போட சொல்றாரு சண்டை போடுறது எப்படி கிருஷ்ணா பூஜை ஆகும் நான் கேட்ட பூஜை எல்லாம் மணி ஆட்டிக்கிட்டு தூபம் காட்டுறதா நீ நம்ம சண்டை போறது பூஜைன்னு சொல்லி சொல்ற இங்க செயல்பாடு முக்கியம் இல்லப்பா அந்த செயல்பாடு எந்த புத்தியோட யாருக்காக பண்ற அப்படிங்கறதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்ற இல்லையா அதனால ஆசிரமத்திலேயே உட்காந்துட்டு இருந்துட்டு ஒருவன் கிருஷ்ணருக்காக செய்யாம நான் செய்கிறேன் நான் செய்கிறேன்னு நினச்சி இருந்தேன் எனக்காக செய்யறேன் நினைச்சிட்டு இருந்தான்னா அவன் இருந்து பிரயோஜனம் கிடையாது ஒரு வெளியிலேயே இருந்துக்கிட்டு இது கிருஷ்ணருக்காக செய்கிறேன் கிருஷ்ணருக்காக செய்கிறேன் நினச்சிருப்பானா அவன் பெரிய பிரயோஜனம் இல்லையா ஸோ இதனால தான் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இங்கே நம்ம மென்டாலிட்டி தான் சேஞ்ச் பண்ணிக்கணும் இங்கே பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு அழகா சங்கராச்சாரியர் ஒரு விளக்கம் கொடுக்குறாரு ஆதிசங்கரர் ஒருத்தர் வந்து பஸ்ஸில் ஏறிட்டார் சென்னைக்கு போகிற பஸ்ஸில் ஏறிட்டார் வீர் உக்காந்துட்டார் டிரைவர் பஸ்ல வீர் உக்காந்துட்டார் நான் கிட்ட கேட்குறேன் எங்க சார் போகிறீங்க கேட்குறேன் என் டியூட்டிக்கு போகிறேன் சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறார் உட்காந்துருக்க பேசஞ்சர் கிட்டே கேட்குறேன் நீங்கள் எங்கே சார் போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சென்னைக்கு போகிறேன் சார் அப்படின்றார் உண்மையில் பார்த்தோம் அப்படின்னா டிரைவர் எங்கே தான் போகிறாரு சென்னைக்கு தான் போறார் இவர் பேசஞ்சர் இருக்கார்ல இவர் என்ன பண்ணுறாரு மேலே போய் தூங்க போகிறார் இவர் சென்னைக்கு போகல இப்போ எங்கே போறாரு தூங்க தான் போறாரு ஆனால் இவருடைய மென்டாலிட்டி என்ன இருக்கு நான் சென்னைக்கு போகிறேன் நான் சென்னைக்கு போகிறேன் நான் சென்னைக்கு போகிறேன்ட்டா மென்டாலிட்டி இருக்குது ஆனா அவர் என்ன பண்றாரு அப்படின்னா அவர் தான் வந்து கியர் போடுறாரு நைட்டு ஃபுல்லா முழிச்சிட்டு இருந்து வண்டியை ஓட்டுறாரு ஹார்ன் அடிக்கிறாரு எல்லாத்தையும் கவனிக்கிறாரு எல்லா ஒர்க்கும் அவர் தான் பண்றாரு ஆனா எல்லா ஒர்க்கும் பண்ணாலும் அவருடைய மெண்டாலிட்டி எப்படி இருக்கு நான் டியூட்டியை தான் பண்றேன் யோசிக்கிறாரு இல்லையா இப்படிதான் நம்ம மெண்டாலிட்டி இருக்கணும் எல்லாம் செய்யலாம் ஆனா என்னவா இருக்கும் நம்ம மெண்டாலிட்டி நான் செஞ்சேன் நான் அனுபவிக்க போறேன் நான் நான் இல்லாம டியூட்டியை பண்ணேன் அதோடு முடிச்சது இங்க உட்காந்துட்டு இருக்கிற என்ன பண்றாரு தான் உட்காந்துட்டு இருக்காரு தூங்கிட்டு இருக்காரு ஆஹ் என்ன நினைக்கிறாரு நான் போற சென்னைக்கு நான் போற சென்னைக்கு இன்னும் அட்டாச்மெண்ட் சொல்லி சொல்றது இல்லையா ரெண்டு பெரிய ஒரு பெரிய வித்தியாசம் தான் இல்லையா ஒரு சின்ன கோட்ல காட்டிட்டாரு அவர் அழகா காட்டிட்டாரு அப்படி மென்டாலிட்டி எப்படி சேஞ்ச் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா சின்ன விஷயத்த ஒரு சின்ன எக்ஸாம்பிள் வச்சு அவர் புரிஞ்சு சொல்லி கொடுத்துட்டாரு ஸோ அப்ப நம்ம மென்டாலிட்டி என்ன பண்ணணும் கொஞ்சமா சேஞ்ச் பண்ணிக்கிட்டா போதும் வேற எதுவும் சேஞ்ச் பண்ண தேவையில்லை அதனால் இது பேர் புத்தியோகம் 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 அடிக்கடி சொல்லிட்டே இருக்கார் நம்ம சேஞ்ச் பண்ண வேண்டியது நம்மளுடைய மென்டாலிட்டி தான் இருக்கே தவிர நம்முடைய செயல்பாடுகள்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றேன் செயல்பாடுகள் என்ன வேணா இருக்கலாம் ஆனால் மென்டாலிட்டிகள் என்ன இருக்கணும் நான் வந்து சதுர் மாசியம் ஃபாலோவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்ன மாதிரி தாடியெல்லாம் வளர்த்துக்கிட்டு நெகல்லாம் வெட்டாமல் கீழே படு தூங்கிட்டு ஒரு நாளைக்கு ஒரு வேலை சாப்பிட்றேன் ரெண்டு நாளைக்கு ஒரு வேலை சாப்பிட்றேன் மூணு நாளைக்கு ஒரு வேலை சாப்பிட்றேன் ரொம்ப கடும் விரதம்லாம் இருந்துட்டு இருந்தார் ரொம்ப சந்தோஷப்பட்டிருந்தார் எல்லாரும் அவரை பார்த்து ஆச்சரியப்பட்ட மாட்டேன் எங்க அப்பா இவ்வளோ விரதம் இருக்காரு இவ்வளோ பக்தி இவ்வளவு இவ்வளோ தப்பாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம் அப்புறம் என் குரு மகாராஜ் வந்தார் வந்தோடனே அவர் தாடி மீசையெல்லாம் அப்படியே பேன் வந்து உட்கார்ந்தாரு எங்கள் மகாராஜனை நாங்கள் நினைச்சிருந்தோம் அவர் பாராட்ட போறாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம் அவர் முகத்தையே பார்க்கவே இல்லை அவர் முகத்தை திரும்பி கூட பார்க்கவே இல்லை அவர் கேட்ட முதல் விஷயம் நிறைய பேர் சதுருமாசி விரதங்கள்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க நிறைய பேர் இந்த தவம் பண்ணுறாங்க அந்த தவம் பண்றாங்க இதை பண்ணுறான் தான் சொல்லி சொல்கிறாங்க பட் மங்களாரதிக்கு வர்றது கிடையாது சரியான ஜபம் கிடையாது சேவை பண்ணுறது கிடையாது எந்த வெளில போய் பிரச்சாரம் பண்ணுறது கிடையாது புக் டிஸ்ட்ரிபியூஷன் கிடையாது வெளில ஹரிநாமத்துக்கு போகிறது கிடையாது ஒரு ரூமுக்குள்ளே உட்காந்து நானும் ஜபம் பண்ணுறேன் நானும் தபஸ் பண்ணுறேன் ஒரு பிரயோஜனம் கிடையாது சொல்லி சொல்லிட்டார் சொன்ன அடுத்த கஷணம் அவர் போய் எல்லாத்தையும் ஷவரம் பண்ணிட்டு கிளீனாக குளிச்சுட்டு நீட்டாக மொட்டை அடிச்சுட்டு அவர் குக் பண்ண ஆரம்பிச்சிட்டார் கிச்சனில் அவருக்கு சர்வீஸ் சர்வீஸ் குக்கிங் சர்வீஸ் தான் நல்லா கீர்த்தனை பண்ணுவார் இல்லையா எப்போ மகாராஜ் சொன்னார் என்ன பண்ணிட்டார் உடனே விட்டர் இப்போ சதுர்மாசத்துடைய பலன் ஒளி கிடைச்சிருச்சு அவர் சத்துர் மாசத்தை ஃபாலோ பண்ணார் இல்லையா இவ்வளோ கஷ்டப்பட்டார்ல அது அவருக்கு பலன் கொடுக்கல எப்போ சதுர் மாசத்தை விட்டாரோ அப்போ சதுர் மாசத்துடைய பலன் கிடைச்சது ஏன்னா சதுர் மாசத்தை விடும்பொழுது அவருடைய கான்சியஸ்னஸ் என்ன இருக்குது இப்போ நான் குருவை ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிற அந்த கான்சியஸ்னஸ் ரிலேஷன் வந்துருச்சு இதுதான் உண்மையிலுமே சதுர் மாசத்தை ஃபாலோ பண்ணுறது இல்லையா இந்த ரிலேஷன் வரல அப்படின்னா நான் ஃபாலோ செஞ்சு ஒரு பிரயோஜனம் கிடையாது ரிஷி அப்படின்னு ஒருத்தர் இருந்தார் அவர் பகவான நினைச்சு தியானம் பண்ண ஆரம்பிச்சு சாப்பிடலாமா ரிஷி அப்படின்னு ஒருத்தர் இருந்தார் அவர்கிட்ட பிரம்மதேவன் சொல்லி அனுப்புறார் நீ போய் கல்யாணம் பண்ணிக்கோப்பா சொல்லி அனுப்புறார் கல்யாணம் பண்ண அவர் தரகர்கிட்ட போல நேர பகவான் கிட்ட போயிட்டார் ஏன்னா அவர் தான் மேனுஃபேக்சரிங் அதனால அவர்கிட்ட கேட்டுக்கலாமே நல்ல பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போயிட்டார் பகவான் கிட்ட உட்காந்து தியானம் பண்ண ஆரம்பிக்கிறார் தியானம் பண்ணுறார் தியானம் பண்ணுறார் தியானம் பண்ணுறாரு பல்லாயிரம் வருடங்கள் தியானம் பண்ணுறாரு பகவான் வரவே இல்லை அவர் நிறுத்திட்டார் தியானத்தை நிறுத்திட்டார் நிறுத்திட்டு அவர் நினைச்சார் என்னுடைய தியானத்தினால் பகவானை பிடிக்கவே முடியாது என்னுடைய முயற்சினால் பகவானை பிடிக்கவே முடியாது அவர் சந்தோஷப்பட்டால் மட்டும்தான் பகவான் பகவான் தன்னை வெளிப்படுத்துவார் அப்படின்னு நினைச்சாரா நினைச்சா அடுத்த கஷணம் வந்துட்டார் ஸோ அங்கே தபஸ்யத்தினால் பகவானை பார்க்கல தபசியத்தை விட்டதனால் அவரால் என்ன பண்ண முடிஞ்சது பகவானை பார்க்க முடிஞ்சது அவர் எதை விட்டாரு அங்க தபசியத்தை விடல நான் அப்படிங்கிற எண்ணத்தை விட்டார் ஆனால் பகவானை பார்க்க முடிஞ்சது இல்லையா